அருட்பெரும் ஜோதி. குருஜி, உங்க வாழ்க்கையில 2023ல மறக்க முடியாத சில அனுபவங்களை எங்களுக்கு பகிர்ந்துக்கங்க, நீங்க கொடுக்கக்கூடிய அனுபவம் எனக்கு பல தன்னம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்னு ஒரு சகோதரர் கேட்டிருந்தாரு, ஒரு சகோதரியும் கேட்டிருந்தாங்க. அவர்களுக்காகவும் பார்க்கக்கூடிய உங்களுக்காகவும் சொல்றேன். 2023ம் ஆண்டே ஒரு நல்ல அனுபவங்கள் தான். ரொம்ப நாளாக இருந்த ஒரு துரோகம் அந்த ஆண்டோட கலைஞ்சு போயிடுச்சு. ஆண்டோட பாதியிலேயே கலைஞ்சு போயிடுச்சு. ஆண்டோட தொடக்கமே ஜனவரி 1ஆம் தேதி சென்னையில் மிக பிரம்மாண்டமாக லட்சுமி குபேர ஐஸ்வர்யேஸ்வரர் பூஜை பண்ணணும். 1ஆம் தேதி பூஜை பண்ணிட்டு 1ஆம் தேதி நைட்டே நான் கிளம்பி யூரோப் போயிட்டேன். பாரிஸு, சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி டூருக்காக போயிட்டோம். ப்ளஸ் அங்கே பணவளக்கலை பயிற்சியும் நடத்தியிருந்தேன். பொங்கல் வரைக்கும் நான் வந்து யூரோப்பில் தான் இருந்தேன், பாரிஸ் அண்ட் சுவிட்சர்லாந்தில் தான் இருந்தேன். பொங்கலுக்கு இங்கே வந்துட்டோம். அதற்கப்புறம் அந்த ஆண்டில் ரொம்ப நாளாக என் மேலே இருந்த ஒரு பிளாக் மார்க் இருந்துச்சு. அந்த பிளாக் மார்க் அப்படிங்கிற துரோகம் நானே அழித்து அதை தூக்கி தூரம் போட்டுட்டேன். அது ஒரு பெருத்த ஆனந்தமாக இருந்துச்சு. என்னோட குடும்பத்தில் எங்கள் ஃபேமிலியோட சிங்கப்பூரில் போய் என்னோட பையனோட பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஃபஸ்ட்டு பர்த்டேவை. அதுக்காக சிங்கப்பூர் உடனே மார்ச் மாதத்தில் போய் ஒரு கிராண்ட் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு வந்தோம். அதற்கப்புறம் சரியாக நம்மளோட அன்பர்களோட காசி இந்த டைம் போயிருந்தோம். மிக அற்புதமான ஒரு யாத்திரையாக இருந்துச்சு. ஆனந்தமயமான யாத்திரை கிடைச்சது. அதுக்கப்புறம் ஆகஸ்ட்ல என் வாழ்க்கையில நான் 8வது படிக்கிறதுல இருந்து என்னோட முக்கியமான ஒரு ஆசை என்னவாக இருந்துச்சு அப்படின்னா, இமயமலையில என்னோட பாதத்தை கொண்டு போய் வைக்கணும்ட்டு. அந்த ஆசை என்னோட 35 ஆண்டுகள் கழிச்சு தான் அந்த ஆசையே எனக்கு நடந்துச்சு. இமயமலை போய் ஹிமாலயா ட்ரிப்பு போயிட்டு பாபா குகைக்கு போய் ஆனந்தமாக எல்லா செயலையும் செஞ்சுட்டு வந்தோம். அதற்கப்புறம் வந்து நம்மளோட குபேரப்பீடம் சார்பாக ஆண்டுக்கு ஆண்டுக்கு பண்ணக்கூடிய கொங்கு எழுஸ்தல யாத்திரை மிகச்சிறப்பாக நடந்துச்சு. அதற்கப்புறம் குபேர கிரிவலம் இந்த ஆண்டு நினைவில் மீண்டும் மீண்டும் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு குபேர கிரிவலம். இந்த குபேர கிரிவலம் இந்த ஆண்டு என்னாச்சுன்னா, அண்ணாமலையார் கோயில இருந்தே தெய்வ சிலைகளை வாங்கி அதற்கு பூவலங்காரம் பண்ணி அதில் குபேரரையும் உட்கார வச்சுட்டு திருவண்ணாமலை முழுவதும் கிரிவலம் வந்தோம் கைலாய வாத்தியத்தோடு. அவ்வளவு ஒரு அற்புதமான ஆனந்தமான ஒரு நாளாக அந்த நாள் எங்க வாழ்க்கையிலேயே இருந்துச்சு அப்படிங்கிறதுல ஒரு நொடியும் கூட நான் மறக்கல. அப்பேற்பட்ட ஆனந்தமான சூழல் ஏற்பட்டுச்சு. அதை விட இந்த ஆண்டோட ஒரு ஆன்மீக பயணம் என் வாழ்க்கையை திருப்பி திருப்பி போட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக பயணம் இப்படியும் இருக்குமா, இப்படியும் இறையருளை உணர முடியுமா அப்படின்னு இருந்தது. இலங்கைக்கு நான் போயிருந்தேன். சித்தன் குரல் சிவசங்கர் ஐயா அவர்களோட குழுவோட சேர்ந்து வேலோடு மலை அப்படிங்கிற ஒரு மலைக்கு கூட்டிட்டு போயிட்டு சத்ரு சங்கார யாகம் செய்ய வச்சாங்க. அன்றைய நாள்லேயே எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. மிக முக்கியமாக முதுகுத்தண்டுல ஒரு உயிராற்றல் பெருகினதை என்னால் உணர முடிஞ்சது. அதை முடிச்சுட்டு அவங்க குழுவோட சேர்ந்து கபில வித்தை என்கின்ற ஆதி முருகன் கோயில் என்கின்ற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஆதி கதிர்காமம் என்கின்ற கோயில். காட்டு யானைகள், பாம்புகள், பறவைகள்னு ரொம்ப இயல்பாக இருக்கக்கூடியது. 35 கிலோமீட்டர் ஒரு டெரரான ஒரு டிராவலை கூட்டிகிட்டு போனாங்க. ட்ரக்கிங் கூட போக முடியாத ஒரு பாதையில ஜீப்பில் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ராவணன் ஆறு அப்படிங்கிற ஒரு ஆறுல வந்து வேல் அபிஷேகம் பண்ணணும். எனக்கு ஆனந்தத்தின் உச்சத்தில் இருந்தேன். அதற்கப்புறம் சத்ரு சம்ஹார பூஜை இரவு செஞ்சோம். செய்ய செய்ய அந்த இடத்துல ஒரு அமானுஷ்யமான ஒரு தெய்வீக ஆற்றல்கள் வந்தது. அதற்கப்புறம் அங்க போயிட்டு முருகன் இப்பவும் பல சித்தர்களோடு தியானம் இருக்கக்கூடிய ஒரு இடம்னு கூட்டிட்டு போனாங்க. ஒரு விருட்சம். நான் மெல்ட் ஆயிட்டேன் நிஜமாகவே. அங்க கிடைச்ச அனுபவம் என்னால ஒரு மாதம் என் உடம்புல இருந்து மனசுல இருந்து அங்க கிடைச்ச ஒரு சக்தி, அங்க கிடைச்ச ஒரு பேராற்றல், அங்க கிடைச்ச ஒரு உயிர் பேராற்றல் வந்து எனக்குள்ள அவ்வளவு ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்தி தந்துச்சு. ஸோ இந்த 2023 இமயமலை யாத்திரையும் அதற்கப்புறம் வந்து கபிலவித்தை யாத்திரையும் தான் என் வாழ்க்கையில வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு யாத்திரை. ஸோ மற்றபடி 18 வருட கனவான BMW car வந்து இந்த ஆண்டு எடுத்தேன். அதற்கப்புறம் இதுதான் முக்கியமான விஷயங்களா சொல்றேன். மற்றபடி ஒரு ஆயிரக்கணக்கான நபர்களோட வாழ்க்கையில பண பிரச்சனை, கடன் பிரச்சனை தீர்ந்துச்சு. இந்த வருஷம் நேரடி பயிற்சியாகவே ஒரு 15,000 பேருக்கு பயிற்சிகள் நடத்தியிருக்கோம். நம்ம யூடியூப் சேனல் மூலமாக ஒரு 1.5 கோடி பேருக்கு நம்மளோட நல்ல தகவல்கள் போய் சேர்ந்திருக்கு. ஃபேஸ்புக் மூலமாக ஒரு 75 லட்சம் பேருக்கு நல்ல தகவல்கள் போய் சேர்ந்திருக்கு. புத்தகங்கள் மூலமாக ஒரு 10,000 பேருக்கு ஒரு நன்மைகளை செஞ்சிருக்கோம். தொடர்ந்து குருநாள் அன்னதானம் இந்த ஆண்டுல விடாம செஞ்சோம். இறைவனோட ஆசையில ஒரு நாளுமே விடாம எனக்கு வாய்ப்பை கொடுத்தாரு சித்தர்கள். அதுக்கு சென்னையில் இருக்கக்கூடிய அக்ஷயம் டிவன்ஸ் என்ற அன்பர்கள் நல்லா அதுக்கு கோஆர்டினேட் பண்ணியும் தந்தாங்க. ஸோ இந்த ஆண்டு 2024 சென்ற ஆண்டோட அதிகமான பயணம் செய்யணும், அதிகமான திருத்தலத்தை தரிசிக்கணும், அதிகமான சித்தர்களோட ஜீவசமாதியில தியானம் செய்யணும், அதிகமான மக்களுக்கு வாழ்க்கையில் நல்வழி காட்டணும் அப்படிங்கிறது தான் என்னோட குறிக்கோளே. என்னை நோக்கி வருபவர்களுக்கு ஸ்ரீ குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய குபேரரின் மூலமாக எல்லா விதமான அற்புதங்களும் ஏற்பட வேண்டும் என பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இந்த 2023ஆம் ஆண்டுல தான் குபேர பீடத்துல என் லைஃப் டைம் நான் எடுக்கக்கூடிய பயிற்சி எனக்கு சொந்தமான ஒரு இடத்துல எடுக்கணுங்கிற ஒரு விஷயம் இந்த ஆண்டு தான் நடந்துச்சு. ஆனந்த ரகசியம், குபேர வசியக்கலை என்கின்ற 2 பயிற்சிகளை குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய கிரீன் தாரா மெடிடேஷன் மையத்தில் வச்சு இந்த பயிற்சியை நடத்தணும். ஸோ இந்த 2024ஆம் ஆண்டு 10 பயிற்சிக்கு மேலே நம்மளோட குபேர பீடத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நீங்களும் வாங்க, குபேர பீடத்திற்கு ஒரு முறை வந்து இந்த ஆண்டு தரிசனம் செஞ்சுட்டு போங்க. என்னை ஒரு முறை வந்து நம்ம பயிற்சியில சந்திச்சுட்டு போங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ 2023க்கு நன்றி. 2024 2023 விட 1000 கோடி மடங்கு உழைக்க தயார், 1000 கோடி மடங்கு செயல்பட தயார். நிச்சயமாய் சிறப்பாய் வெற்றியாய் அமையும். உங்க வாழ்க்கையிலையும் ஞாபகமா இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நல்லது, வாழ்க.